ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய வேத வசனம்.
ஆகாய் ஒன்று பதிமூன்று. நான் உங்களோடு இருக்கின்றேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். Today's Bible verse Haggai one thirteen. I am with you declares the Lord. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துகின்ற தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. ஆவியானவரே, இந்த வருஷத்துலையும் கூட ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை வழிநடத்தி பாதுகாக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆவியானவரே, உமக்கு நன்றி ராஜா. இன்றைய நாளிலும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, ரட்சித்துக் கொள்ளுங்க. நான் உங்களோட இருக்கின்றேன் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஆம் கர்த்தாவே, எங்களோடு இருக்கின்றேன் என்று நீர் சொல்லி இருக்கின்றீரேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அப்பா, எங்களுடைய உங்க எங்களுடைய எல்லா காரியங்களையும் எங்களுடைய எல்லா வேலைகளையும் ஆவியானவரே முழுவதுமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, ரட்சித்து கொள்ளுங்க. தேவையில்லாத காரியங்களிலிருந்து எங்களை விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க ஆவியானவரே. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி. நல்லவரே உமக்கு நன்றி. வல்லவரே உமக்கு நன்றி. சேனைகளின் கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, அன்பு சகோதரியை சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க அப்பா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, அநேக ஜனங்கள் எங்கள் கூட இவங்க இல்லை, எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அம்மா இல்லை, எங்கள் பெற்றோர் இல்லை, எங்கள் பிள்ளைகள் இல்லைன்னு சொல்லிட்டு கூட சொல்லிக்கொண்டு இருக்கீங்களா? காரணம் சொல்லிக்கொண்டே இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. யார் இருந்தாலும் இல்லையானாலும் ஆண்டவர் ஒருவர் உங்களோடு கூட இருக்கின்றார். அவர் நிச்சயம் உங்களை வழி நடத்துவார். நீங்கள் விசுவாசத்தோடு துதிங்க, செபிங்க. ஆவியானவரே, இப்பொழுது இறங்கும் ராஜா. ஒருவருக்கும் ஒவ்வொரு குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ராஜா. அநேக குடும்பங்களில் தாய் இல்லாமல் இருக்கலாம், தகப்பன் இல்லாமல் இருக்கலாம், பெற்றோர் இல்லாமல் இருக்கலாம், பெண் பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் தேவரே, யார் இருந்தாலும் இல்லையானாலும் நீர் எங்களோடு இருக்கும் பொழுது எங்களுடைய எல்லா காரியங்களிலும் ஒரு அற்புதங்களை அதிசயங்களை காண செய்ய போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, இப்பொழுது இறங்கும் ராஜா. எங்கள் அப்பா இருந்தால் தான் இந்த வேலை நடந்திருக்கும், எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா இந்த வேலை நடந்திருக்கும், என் பிள்ளைங்க இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு இப்படி நடந்திருக்குமேன்னு சொல்லிட்டு கூட வேதனையோடு கூட இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். உங்கள் அப்பாவை காட்டிலும் அம்மாவை காட்டிலும் பிள்ளைகளை காட்டிலும் பெரியவர் உங்களோடு கூட இருக்கின்றார். அவர் உங்களுடைய எல்லா காரியங்களிலும் வாய்க்க செய்ய வல்லவராய் இருக்கின்றார். ஏசப்பா, இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. நீர் இருந்து, நீர் அவர்களோடு இருந்து அவர்களை வழிநடத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அவர்களோடு நீர் இருப்பீராக. ஆவியானவர், இந்த சத்ரு அப்பா அவர்கள் உம்மிடத்தில் வராதபடிக்கு தீமையான காரியங்களை, தவறான காரியங்களை அவர்கள் மேலே நிரப்பி கொண்டிருக்க தகப்பனே, இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக. ஆவியானவரே அப்பா, உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. உம்முடைய வழிகளில் நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. என் ஜனங்கள் உம்மை விட்டு பிரியாதபடிக்கு, தவறான வழியில் செல்லாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் இந்த வருஷத்துல நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஆம் கர்த்தாவே, அந்த பிள்ளைகள் அநேக தீமையான காரியங்களை சோசியல் மீடியாக்களை விட்டு விலகும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள் கரங்களையும் பிடித்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரை, சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அநேக பெரியோர்கள் என் பிள்ளைகள் இல்லையே, எங்களை விட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கூட வேதனையோடு கூட இருக்கீங்களா? கலக்கத்தோடு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மேலாக உங்களை வழிநடத்த வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே, இப்பொழுது இறங்கும் என் தகப்பனை, ஒவ்வொரு பெரியவர்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. நன்மையான வழிகளில் அவர்களை நடத்துவீராக. தீமையான வழிகளை விட்டு விலகி உம்முடைய வழிகள் வரட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த சத்ருவானவன் ஒவ்வொருவரையும் அப்பா ஆவியானவரே தீமையில அப்பா தீமையான வழிகளில நடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கான் தகப்பனே, இந்த வருஷத்துல அதெல்லாம் மாற்றுவீராக அப்பா. பாவம் இல்லாதபடிக்கு ஆவியானவரே கொலைகள், கொள்ளைகள், ஆவியானவரே போதை பழக்கங்கள், போதை வஸ்துக்கள் இல்லாதபடிக்கு இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த எல்லா தவறான வழிகளிலும் ஆவியானவரே நீர் அக்னியை நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே அப்பா, இந்த வருஷத்துல ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க அப்பா. உம்முடைய வழியில் நடந்து நீர் அவர்களோடு இருந்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. இன்றைக்கு கூட உண்மையோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க போகின்றீரே, அவர்களோடு இருக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, சகோதரனை ஒப்பு கொடுங்க, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களிடத்துல வர வல்லவராய் இருக்கின்றார். இடம் கொடுங்க. ஆண்டவர் உங்களிடத்தில் வர இடம் கொடுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா. இடம் கொடுக்கிற ஒவ்வொருவருடைய மத்தியில் நீர் போய் வாசம் செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழி வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.